இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சன் வேலைகளை எளிமையாக்கக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். இதில் நிறைய பியூட்டி டிப்ஸுமே ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் இது ஒரு கம்பைலேஷன் வீடியோ. இதோட நான் வந்து ஃபோர்த்து வீடியோ அப்லோடு பண்ணுறேன். பார்க்காதவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது நிறைய டிப்ஸும் நிறைய வந்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமும் இருக்குது. வாங்க அது என்னென்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் வந்து சிக்கன் வாங்கணும் அப்படின்னா இதை வந்து கொஞ்சமாக மஞ்சள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிங்க அப்படின்னா கிச்சனில் அந்த கவிச்சி ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்காதுங்க. வாஷ் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட அந்த பேட் ஸ்மெல்லே இருக்காதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து சில்லி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போடணும் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து மசாலா உதிர்ந்து போகும். அதை எப்படி ஈஸியாக நம்ம நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு செய்யணும்னு பார்க்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன், மிளகாய்த்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லெமன் இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஹாஃப் லெமன் புழிஞ்சு விட்டுருங்க. நம்ம சேனலில் பிரியாணி ரெசிபியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி கிறிஸ்பியாக பொரிக்கணும்னு ஒரு லாகில் அப்லோடு பண்ணியிருக்கேன். அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோ வேணும்னா நான் லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நான் பொரிக்கிறேன். இந்த மாதிரி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கிறோம் அப்படின்னா நல்லா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிடணும். அப்போ தான் உள்ளே நல்லா சூஸியாக மசாலா பிடிச்சிருக்கும். இப்போ இது எல்லாமே போட்டு நான் உங்களுக்கு பொரித்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு உதிராமல் வருதுன்னு. ரொம்ப சிம்பிளான மசாலா தான், ஆனால் டேஸ்ட்டுமே செம்மையாக இருக்கும். பாருங்கள், எண்ணெயில் கொஞ்சம் கூட உதிரவே இல்லை. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய டிப்ஸு, நிறைய லாகில் நிறைய ரெசிபிஸ் அப்லோடு பண்ணியிருக்கோம். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லாத்தையும் போய் செக் பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் யாராச்சும் பிரியாணி செஞ்சு குழஞ்சி போகுது அப்படின்னாலும் அதுக்குமே நான் டிப்ஸ் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம மாவெல்லாம் ஜலிக்கிறோம், நம்ம வீட்டில் வந்து வடிகட்டி மட்டும்தான் இருக்குது, நியூஸ் பேப்பர் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பாத்திரத்தை அடியில் வச்சுக்கோங்க. ஒரு கடாயை அடியில் வச்சுட்டு அந்த கடாயோடு சேர்த்து இந்த ஜல்லடையை நல்லா இந்த மாதிரி தட்டி விட்டிங்கன்னா அழகாக வந்து ஈஸியாக மாவெல்லாம் கீழே ஸ்டோர் ஆயிரும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நமக்கு இந்த பனிக்காலம் மழை காலத்தில் கோல்டு பிடிக்குது அப்படின்னா இந்த ஒரு செடி மட்டும் போதுங்க. கல்யாண முருங்கை இலை அல்லது முள்ளு முருங்கை இலைன்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக சுடுதண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதோடைய சாறு மட்டும் சின்ன குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களும் வந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ சளி பிடிச்சிருந்தாலும் இது நார்மலாக நம்மளை வந்து சரி பண்ணிடுங்க. ரொம்ப சிம்பிளான டிப்பு. மருந்து மாத்திரையெல்லாம் குடிச்சு நமக்கு கேட்கல அப்படின்னா இந்த கல்யாண முருங்கை இலை செடியை நீங்கள் இந்த மாதிரி கஷாயமாக இந்த மாதிரி வடிகட்டி உங்களுக்கு குடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னா நல்லா ஒரு ஏழு எட்டு இலையை தண்ணியில் போட்டு நல்லா ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு அரை டம்ளர் ஆனதும் அதையுமே குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சளி இருந்துச்சு அப்படின்னா கம்மியாயிரும். குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி நல்லா புழிஞ்சிட்டு நல்லா ஒரே ஒரு சங்கு ஊற்றி விட்டீங்க அப்படின்னா நெஞ்சு சளி இருந்துச்சு அப்படின்னா நல்லா கரைஞ்சி எல்லாத்தையுமே வெளியேற்றிடும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து எப்போவுமே ஒரே மாதிரி சப்பாத்தி போட்டு போர் அடிச்சிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா லேயர் லேயராக சூப்பரான பரோட்டா ரெடி ஆயிருங்க. கோதுமை மாவு தான் நான் இதுக்கு எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி எந்த அளவுக்கு உங்களால் அகலமாக நல்லா வட்டமாக நெவிட்ட முடியுமோ அந்த மாதிரி நெவிட்டிக்குங்க. இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி கீரல் கீரலாக போட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு நல்லா வந்து ஒரு பரோட்டா லேயர் மாதிரி போட்டுக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா நல்லா அழகாக லேயராக இருக்குங்க. கோதுமை பரோட்டா இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா நல்லா லேயர் பிரிஞ்சு வரும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி போட்டுட்டு இதை நீங்கள் வந்து எப்பயும் போல் சப்பாத்தி திரட்டுற மாதிரி திரட்டு சுட்டி எடுத்தீங்க அப்படின்னா செம்ம டேஸ்டியாக நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். எப்பயுமே சப்பாத்தி சுட்டுட்ருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல லேயர் சப்பாத்தி நல்ல டேஸ்ட்டாக செம்மையாக இருக்கும். நம்ம எங்கேயாச்சும் ட்ராவல் பண்ணி போகிறோம் அப்படிங்கிற டைமில் இந்த மாதிரி சப்பாத்தி சுட்டு எடுத்துகிட்டு போனாலும் நமக்கு கெட்டு போகாமல் இருக்குங்க ரெண்டு மூணு நாளைக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல லேயர் வந்திருக்குன்னு. ரொம்பவே சிம்பிளான மெத்தடுங்க. நான் சொல்கிறது எல்லாமே கிச்சன் குயின்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சமையல் மிஸ்டேக் ஆச்சு அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணுறது, அதிகமாக போட்டுட்டோம் அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணுறது, காரம் எப்படி அதிகமாக போட்டுட்டோம் அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணுறது, நிறைய டிப்ஸ் வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கோம். எல்லாத்தையுமே போய் செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம மிளகாலாம் அரைக்க கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தட்டி கொடுக்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் அல்லது இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் போட்டு நல்லா இந்த ரொட்டி நெவுட்டுற கட்டையை வச்சு நல்லா இந்த மாதிரி தட்டி கொடுத்தீங்க அப்படின்னா மிளகா நல்லா சீக்கிரமாக அரைஞ்சிரும். சம்டைம்ஸ் சில கடைகளில் வந்து அப்படியே கொடுத்தோம் அப்படின்னா அரைச்சி கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் தட்டி கொடுங்க. தட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியான வேலை. இந்த மாதிரி சப்பாத்தி கட்டை மட்டும் இருந்தால் போதுங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம சாம்பார் செய்யும்போது புளி ஊற போட மறந்துட்டோம் அப்படின்னா கத்திரிக்காயெல்லாம் வேக போடுவோம் இல்லைங்க, அந்த தட்டு மேலே இந்த மாதிரி புளியை ஊற வச்ச கிண்ணத்தை மேலே வச்சுட்டோம் அப்படின்னா புளி வந்து சீக்கிரமாக ஊறி வந்துடும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம குளிக்க போகும்போது நமக்கு உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி கோடாரி தைலம் அல்லது நீலகிரி தைலம் இருந்துச்சு அப்படின்னா ஒன் ட்ராப்ஸ் அல்லது ஒரு டூ ட்ராப்ஸ் விட்டுட்டு நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா நல்லா சொடக்கெடுத்த மாதிரி இருக்கும். நமக்கு உடம்பு பெயின் எல்லாமே ரிலீஃப் ஆயிரும். ரொம்ப சிம்பிளான டிப்பு இது. நீங்கள் தலைக்குமே குளிக்கலாம், ஒன்றும் செய்யாதுங்க. காலம் பனிக்காலத்தில் இந்த வெங்காயத்துக்கு மேலே கிச்சன்லாம் மெலிசான ஈக்கள் பறக்கும். அதுக்கு இந்த மாதிரி வேப்பிலை புகை போட்டு விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த புகைக்கு ஈக்களும் கொசுக்களும் வராது. ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நைட் டைமில் சில்ட்ரன்ஸ் வந்து அழுகுறாங்க, அந்த டைமில் போய் நம்ம பால் சூடு பண்ணிட்டு வந்து ஆற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அகலமான தட்டில் போட்டு பாலை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா ஒரு ரெண்டே நிமிஷத்தில் பால் ஆறி வந்துடும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. பனிக்காலத்தில் நம்ம சில்லுன்னு பால் கொடுக்க முடியாது, நல்லா சூடு பண்ணிட்டு இந்த மாதிரி ஆற வச்சு கொடுங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து பால் எல்லாம் வாங்கிட்டு வரோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை அந்த பால் சட்டியில் ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சு வடிகட்டி ஊற்றுங்க. இதில் வந்து கண்ணுக்கு தெரியாத முடிகள் இருக்கும், அது எல்லாமே தங்கிரும்.
நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் நைட்டு சுட்ட சப்பாத்தி இருக்குது அப்படின்னா அதில் சூப்பரான ரெசிபி. ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சர்க்கரை போட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து ஊற வச்சுட்டு சில்ட்ரன்ஸுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ரெசிபி, வேலையுமே டக்குன்னு முடிஞ்சிடும். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, நீங்களும் சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியானது, ட்ரை பண்ணி பாருங்கள். காஞ்சி போய் இருக்கிறத நம்ம அப்படியே சாப்பிட முடியாது. அதுக்கு இந்த மாதிரி போட்டு நல்லா கொதிக்க வச்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிரும். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி வந்து வேஸ்ட்டான அட்டை இருந்துச்சு அப்படின்னா இதை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட வெங்காய கூடை அல்லது ட்ரே இருக்குது, கம்மியாக இருக்குது, ஆனால் ரெண்டு பொருள் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு ஒரு பக்கம் சின்ன வெங்காயம் ஒரு பக்கம் பெரிய வெங்காயம் போட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. இன்னுமே எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா இதில் சீக்கிரமாக வந்து நமக்கு அந்த முளைச்சி வந்துருவாங்க. அந்த மாதிரி முளை விட்டு வராமல் இருக்கணும் அப்படின்னா பூண்டு அல்லது பூண்டுடைய காம்பு, வரமிளகாய் இதெல்லாம் போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக முளைக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி கத்திரிக்கோல்லாம் ஷார்ப் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான மெத்தடு. நம்ம வீட்டில் இந்த மாதிரி டேப்லெட் கவர் நிறைய வச்சுருப்போம். இதை வந்து இந்த மாதிரி நல்லா சிசரை வச்சு கட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா சிசரும் நல்லா ஷார்ப் ஆயிரும். அது இல்லாமல் இந்த வேஸ்ட்டான குப்பையை நம்ம தூக்கி எறியணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. நிறைய ப்ராசஸ்க்கு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி கட் பண்ண இந்த டேப்லெட் கவரை வச்சு நம்ம கேஸ் அடுப்பில் இருக்க இடுக்குகள், இந்த ஆன் ஆஃப் பட்டனை வந்து க்ளீன் பண்ணுறதுக்குமே யூஸ் பண்ணலாம். டேப்லெட் கவர் மட்டும் இருந்தால் போதும், ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இனிமேல் டேப்லெட் கவரை நீங்கள் குப்பையில் போட மாட்டீங்க. இந்த மாதிரி ஃபாயில் பேப்பர் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இது நிறைய ப்ராசஸ்க்கு யூஸ் பண்ணலாங்க. நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து காய்கறி வெஜிடபிள்ஸ் எது வாங்கினாலும் அதை வந்து இந்த மாதிரி பாலித்தீன் கவரில் போட்டு ஸ்டோர் பண்ணாமல் இந்த மாதிரி கிளாத் பேக்கில் போட்டு வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு எந்த ஒரு வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த ஈரத்தன்மை பாலித்தீன் கவரில் இருந்துக்கிட்டே இருக்கனால சீக்கிரமாக நமக்கு வந்து காய்கள் எல்லாம் அழுவி போயிடும். அதுக்கு இந்த மாதிரி கேரி பேக்கில் போட்டு வைங்க. துணி பையில் போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ண அந்த ஃபாயில் பேப்பர், அதாவது அந்த டேப்லெட் கவரை வந்து இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் அல்லது நீங்கள் ஃப்ளாஸ்க் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக கல்லுப்பு பேக்கிங் சோடா போட்டுட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டு நம்ம தீர்ந்து போன பேஸ்ட்டை குப்பையில் போடுவோம். இந்த கவரையும் அதில் போட்டுட்டு நல்லா தண்ணியை பிடிச்சி நல்லா குலுக்கி எடுத்தீங்க அப்படின்னா பாசான் கரை எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் நல்லா அழகாக க்ளீன் ஆயிரும். ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க. சோப்பே தேவையில்லை. நம்ம சேர்த்திருக்க பொருட்களே வந்து ஃப்ளாஸ்க்கு இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் எல்லாத்தையுமே ஈஸியாக க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இந்த மாதிரி ஜல்லடை வச்சு நம்ம வடிகட்டிட்டு இதை வந்து நம்ம குப்பையில் போட்டுடலாம். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு. நம்ம தூக்கி போடுற பொருட்களை வச்சு கூட நம்ம சுத்தம் பண்ண முடியுங்க. பெண்கள் நினச்சா வீட்டில் எப்படி மிச்சம் பிடிக்கணும், எப்படி பணம் சேமிக்கணும்னு சொல்லிட்டும் நம்ம வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கோம். அதையும் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மழைக்காலத்தில் நம்ம அதிகமாக தண்ணியில் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைப்போம். அப்போ இந்த மாதிரி பாத்திரத்து மேலே எண்ணெய் பசப்பசப்பு இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு அல்லது கோதுமை மாவு அரிசி மாவு போட்டு நல்லா இந்த மாதிரி தொடச்சி விட்டீங்க அப்படின்னா நல்லா புதுசு மாதிரி ஆயிரும். நமக்கு எண்ணெய் பசையும் இருக்காதுங்க. ரொம்பவே சிம்பிளான டிப்புங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த பனிக்காலத்தில் நமக்கு ரொம்ப ஸ்கின்னெல்லாம் வறண்டு போகுது, ரொம்ப ட்ரை ஆயிடுது அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி நான் வந்து ஒன் டீஸ்பூன் அளவுக்கு சுகர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஹனி, ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்திருக்கேங்க. இதை வந்து உங்கள் லிப்பில் தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிளாக்கான லிப்பு கூட நல்லா ஷைனிங்காக நல்லா பிங்கிஷாக ஆயிரும். இதை ரெகுலராக நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அது ஒரு நாளைக்கு மார்னிங் நைட் டெய்லி இதை அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கின்ல இருக்க டார்க் செல்ஸ் எல்லாத்தையுமே இது எடுத்துரும். இதனால் நம்மளுடைய லிப்ஸ் வந்து நல்லா பிங்கிஷாக மாறும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இதை அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் அல்லது கோகோனட் ஆயிலை ஒரே ஒரு ட்ராப் எடுத்து உங்கள் லிப்ஸ் மேலே அப்ளை பண்ணாலுமே உங்களுக்கு இந்த பனிக்காலத்தில் லிப்ஸு வெடித்து ரத்தம் வருது அப்படின்னாலுமே கம்மியாயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள், நம்ம லிப்ஸுமே நல்லா பிங்கிஷாக மாறுங்க. ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணுங்கள். எல்லார் வீட்லேயுமே நெய் இருக்கும். நெய் இல்லை அப்படின்னா கோகோனட் ஆயில் மட்டும் லிப்பில் டெய்லி அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கனாலே நல்ல கலர் கொடுக்குங்க. ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி பாலாடையெல்லாம் நம்ம வந்து வெண்ணெய் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்ட் பண்ணி வைப்போம். நம்ம சேனலில் எப்படி நெய்யை உருக்கணும், நெய்யை காய்ச்சணுன்ட்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். நான் இந்த மாதிரி பாலாடை கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறத எடுத்திருக்கேன். இதை வந்து எதுக்கு அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம கண்ணுக்கு கீழே கருவளையம் இருக்குங்க. இதை வந்து டெய்லி நீங்கள் ரெகுலராக நம்ம லிப்ஸுக்கு எப்படி கேர் பண்ணுவோமோ அதே மாதிரி கருவளையத்துக்குமே இந்த கண்ணை சுற்றி அப்ளை பண்ணிட்டு வந்து நல்லா காஞ்சதுமே வந்து நல்லா ஒரு கோல்டு வாட்டரில் கழுவிட்டு வந்தீங்க அப்படின்னா நாளடைவில் வந்து நமக்கு அந்த கருவளையமே ரிலீஃப் ஆயிரும். நெக்ஸ்ட்டு வந்து இதே பாலாடையில் கொஞ்சமாக அரிசி மாவு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு உங்களுடைய ஸ்கின்ல வந்து நம்ம பிம்பிள்ஸ் வந்து அந்த இடத்துல நோண்டி நமக்கு டார்க்காக தெரியுது அப்படின்னா இந்த மூணு பொருள் மட்டும் போதுங்க. இதை நம்ம ஸ்கின்ல நல்லா அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஸ்க்ரப்பு மாதிரி கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஸ்கின் வந்து நல்லா க்ளோ ஆகும். அந்த கருப்பாக இருக்க கரும்புள்ளிகள் எல்லாமே மறைஞ்சிரும். டெய்லி ரொட்டீனில் நம்ம இந்த மூணு பொருளுமே செஞ்சால் நம்மளுடைய லிப்ஸு, நம்மளுடைய கண்ணு கீழே இருக்க கருவளையம், நம்ம ஸ்கின்னு பிரைட்டாக இருந்தாலே நமக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த டிப்ஸ்லாம் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சமைக்க போகிறோம் அப்படிங்கிற டைமில் இதை ஃபேஸ் மாஸ்க்காக போட்டுட்டு கூட நீங்கள் சமைக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அப்ளை பண்ணது எந்த அளவுக்கு க்ளோவாக இருக்குன்னு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து டெய்லி ஒரே ஒரு செம்பருத்தி பூ இதழ்களை மட்டும் நல்லா வாயில் மென்று ஒரு டம்ளர் நார்மலான சுடுதண்ணி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் பிரச்சனை வர்றது, ரத்த கொதிப்பு, சுகர் எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். நல்ல வெது வெதுப்பான தண்ணி குடிங்க. இந்த செம்பருத்தி பூலையும் அவ்வளோ பலன்கள் இருக்குது. உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா இதையுமே நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம ஸ்கின்னுக்குமே ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டு வந்து கரண்ட்டு போயிருச்சு அப்படிங்கிற டைமில் நம்ம தக்காளி அரைக்கணும் அப்படின்னா தக்காளியை நல்லா குக்கரில் போட்டு விசில் வச்சு எடுத்ததும் அதோடைய மேலே இருக்க அந்த தோலை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி கல்லில் போட்டு நல்லா மேஷ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா தக்காளி அரைஞ்சு வந்துடும். கரண்ட் இல்லாத டைமில் எப்படி நம்ம சமைக்கணும், எப்படி மேனேஜ் பண்ணணுன்ட்டு நான் வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கேன்.
அந்த வீடியோவும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மல்லித்தழையெல்லாம் வாஷ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஜல்லடையில் வச்சுட்டு வாஷ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதையும் ட்ரை பண்ணுங்கள். கண்ணாடி பாட்டில்லாம் வாஷ் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சு வாஷ் பண்ணுங்கள். இதனால் நமக்கு கை ஸ்லிப் ஆகி உடஞ்சும் போகாது. வாஷ் பண்ணதுக்கப்புறம் இதுலேயே வச்சு நல்லா காய வச்சுருங்க. இந்த மாதிரி பாத்திரத்தில் நம்ம பொருட்கள்லாம் சேர்த்தணும் அப்படின்னா இந்த மாதிரி வேஸ்டான பிளாஸ்டிக் பாட்டிலை நான் ஒரு ஃபனலாட்டம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வச்சு நம்ம பொருட்கள் எல்லாம் இந்த கண்ணாடி பாட்டிலை ஈஸியாக ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இதுக்குன்னு நம்ம தனியாக ஃபனல் வாங்கணுன்ட்டு அவசியம் இல்லை. உங்ககிட்ட இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில் அல்லது வேறு ஏதாச்சும் பிளாஸ்டிக் பாட்டில் ஹோல்ஸ் வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஃபனல் ஆட்டை குட்டியாக வாட்டர் பாட்டிலில் செஞ்சு வச்சுருங்க. வேஸ்ட்டாக தூக்கி போடுற பாட்டிலை இப்படியுமே நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம கிச்சனை எவ்வளோ பராமரித்து வச்சாலும் இந்த மாதிரி கீழே விழுந்து வண்டு வந்து பூச்சி வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நான் சொல்கிற டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த கிச்சன் வைக்கிற ரேக்கை எல்லாத்தையுமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. டஸ்டெல்லாம் எதுவும் இல்லாத மாதிரி. நம்ம கிச்சனில் மேக்ஸிமம் முறை யூஸ் பண்ண மாட்டோம். அதுக்கு இந்த மாதிரி பேப்பரை இந்த மாதிரி வச்சு அல்லது ஒரு அட்டைப்பெட்டி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம முறமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வச்சு அள்ளனிங்க அப்படின்னா நல்லா அழகாக ஈஸியாக எடுக்க வந்துடும். ஷெல்ஃபெல்லாம் க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா இந்த டிப்பையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வினிகர் நான் எடுத்திருக்கேங்க. இந்த சிந்தட்டிக் வினிகரை நல்லா துணியில் டிப் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் எந்த இடத்துல மளிகை ஜாமானம் எல்லாம் அடுக்கிறீங்க, எந்த ரேக்கில் வந்து நம்ம இந்த மாதிரி கடுகு ஜீரகம் இந்த மாதிரி பொருட்கள்லாம் அடுக்கிறீங்களோ அந்த செவுத்துல நல்லா இந்த வினிகரை வச்சு அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த வாசத்துக்கு வண்டெல்லாம் எதுவுமே வராது. நம்ம வச்சிருக்கிற திங்ஸ்லேயும் வந்து சீக்கிரமாக வண்டு விழுகாது. நம்ம கிச்சனை க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா அங்கே கீழே எல்லாம் சிந்தி இருக்கு அப்படின்னா இந்த வினிகர் தொட்டு தொடச்சாலே அது எல்லாமே நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிரும். நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வினிகர் அப்ளை பண்ணிவிட்டு கீழே வந்து எறும்பு சாப்பீஸ் போட்டு விட்டுருங்க. நம்ம மழைக்காலம் பனிக்காலம் எந்த காலமாக இருந்தாலும் எறும்பு தொல்லை வந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கேப் கிடைச்சாலும் நம்ம வைக்கிற பொருட்கள் எல்லாம் எறும்பு வந்துடும். அதனால் இந்த அலமாரி சுற்றி இந்த மாதிரி எறும்பு சாப்பீஸ் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்க நியூஸ் பேப்பர் அல்லது காலண்டர் பேப்பர் இருந்துச்சு அப்படின்னா அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திங்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வண்டு புழு பூச்சி வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆன்லைனில் இந்த கண்ணாடி பொருட்கள்லாம் எப்படி குவாலிட்டியாக இருக்கும், எந்த அளவுக்கு வாங்கணும்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி தட்டுற உரல் வச்சுருப்போம். இதை க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுக்கு வேஸ்ட்டாக வாட்டர் பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை கட் பண்ணி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா தூசியும் அண்டாது, எந்த ஒரு புழு பூச்சியும் போய் உட்காராது. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இந்த மாதிரி ரைஸ் பேக் இருந்துச்சு அப்படின்னா இதை நம்ம சிம்பிளாக ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக மாற்றிக்கலாம். நம்ம கிரைண்டருக்கு கவர் இல்லை அப்படின்னா இந்த அரிசி சாக்கை நம்ம வந்து கேரி பேக், அதாவது ஒரு கவர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதனால நம்மளுடைய கிரைண்டர் வந்து டஸ்ட் அடையாது.
வேணுங்கிறப்ப அழகாக எடுத்து ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு. பல்லி புழு பூச்சிகளும் ஊறாது, எடுக்கிறதுக்கும் போடுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி அரிசி சாக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி கிரைண்டருக்கு கவர் போட்டு வைக்கிறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து கண்ணாடி பாட்டெல்லாம் நம்ம எவ்வளோ தான் க்ளீன் பண்ணி வச்சாலும் சம்டைம்ஸ் வந்து ஈரப்பதமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி கேஸ் அடுப்பில் லைட்டாக சிம்மில் வச்சு லைட்டாக இந்த மாதிரி காமிச்சிங்க அப்படின்னா நல்லாவே வந்து சூடு ஏறிடும். இதுக்கப்புறம் நம்ம இதில் எந்த பொருட்கள் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சாலும் வந்து நமக்கு வண்டு விழுந்து பூச்சி விழுகாது. இந்த மாதிரி லைட்டாக ஹீட் பண்ண முடியல அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தட்டை வச்சு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு மேலே ஒரு ஒரு முப்பது செகண்ட் மட்டும் இந்த கண்ணாடி பாட்டில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா சூடு ஏறிடும். இதுக்கப்புறம் நம்ம எந்த பொருட்கள் போட்டு வச்சாலும் வண்டு புழு பூச்சி வராது. இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில் உள்ளே ஈரமாக இருக்கும் போதே நம்ம பொருட்கள் போட்டு ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா அந்த ஈரப்பதத்தினால அப்படியே கட்டி விழுந்து வண்டு வந்து வீணாக போயிடும். அதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா இதில் வரமிளகாய் ஒன்று போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வண்டு வராதுங்க. நம்ம வீட்டு குழந்தைங்களோட வேஸ்ட்டான இந்த மாதிரி சட்டை இருக்குது அப்படின்னா இந்த காலரை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த கை கிட்ட வரும் இல்லைங்க அந்த பட்டன் போடுற மாதிரி, இதை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம என்ன தான் வந்து இந்த அயன் பாக்ஸை ஆர்கனைஸ் பண்ணி வச்சாலும் சம்டைம்ஸ் இந்த ஒயர் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு வந்து நமக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி நல்லா சுருட்டி வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்ச அந்த சட்டை பட்டனை வந்து இந்த மாதிரி நல்லா கிரிப்பாக போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா ஒயர் பிரிஞ்சு கீழே விழுகாது, நமக்கு டிஸ்டர்பாகவும் இருக்காது, பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.